சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு மயிலாடுதுறை அருகே உள்ள வழுவூர் பாலமுருகன் ஆலயத்தில் காவடி திருவிழா நடைபெற்றது. உற்சவமூர்த்தி எழுந்தருளிய தேர், கல் உருளை ஆகியவற்றை தங்கள் முதுகில் அலகு குத்தி ஏராளமான பக்தர்கள் இழுத்துச் சென்று தங்கள் உடலை வருத்திக் கொண்டு நூதன முறையில் நேர்த்திக்கடன் நடைபெற்றது. வெளிநாட்டவர்கள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா வழுவூர் வளையாம்பட்டினத்தில் அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் ஆலயம் உள்ளது. பிரசித்தி பெற்ற இக்கோவிலில் சித்ரா பௌர்ணமி விழாவை முன்னிட்டு 41ஆம் ஆண்டு மகோத்சவ விழா கடந்த 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. விழாவின் சிகர நிகழ்வாக சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு பால்குடம் காவடி திருவிழா நடைபெற்றது. வழுவூர் வீரட்டேஸ்வரர் ஆலயத்திலிருந்து நூற்றுக்கணக்கான பக்தர்கள் அலகு காவடி, பால் காவடி, பால்குடங்கள் எடுத்து வீதி உலா சென்றனர். இதில் ஏராளமான பக்தர்கள் நூதன முறையில் தங்கள் முதுகில் அலகு குத்தி பெரிய தேரை இழுத்தும், டாடா ஏசி வாகனத்தில் முருகனை வைத்து கயிறு கட்டி அதனை முதுகில் அலகு குத்தி அலகு காவடியுடனும் கல் உருளையை முதுகில் கட்டி இழுத்து கொண்டு உடலை வருத்தி கொண்டு வேண்டுதலை நிறைவேற்றவும் வேண்டியதை தந்தமைக்கு நன்றி செலுத்தும் விதமாக ஸ்ரீ பாலமுருகனுக்கு நூதன முறையில் நேர்த்தி கடன் செலுத்தினர். மங்கள வாத்தியங்கள் முழங்க காளி ஆட்டங்கள், தப்பாட்டம், கரகாட்டம், கிராமிய கலை நிகழ்ச்சிகளுடன் நடைபெற்ற காவடி வீதி உலா நிகழ்ச்சியில் பக்தர்கள் வீடுகள் தோறும் ஸ்ரீ பாலமுருகனுக்கு அர்ச்சனை செய்து தீபாராதனை எடுத்து வழிபாடு நடத்தினர். இந்நிகழ்ச்சியில் சுற்றுலா வந்துள்ள ரஷ்யா, கஜகஸ்தான், ஜெர்மனி, கனடா உள்ளிட்ட வெளிநாட்டினர் காவடி திருவிழாவை கண்டு தரிசனம் செய்து செல்போனில் படம் பிடித்தனர். நிறைவாக ஸ்ரீ பாலமுருகனுக்கு பாலபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது.